திருப்பலி முன்னுரை. ஆலயங்கள் ஆடம்பரத்தின் அடையாளமாக மட்டுமல்ல, யூதர்களின் ஆணவத்தின் அடையாளமாகவும் செயல்பட்டது. பொருளாதாரத்தின் பெருமையாகவும் ஆணவத்தின் அணுகுமுறையாகவும் செயல்படும் ஆலயங்களோடு ஒன்றிப்போன நமது வாழ்வு உண்மை இறைவனை உள்வாங்கும் உன்னத பலிபீடங்களாக மாற வேண்டும் என்று இன்றைய திருப்பலி வழி இறைவன் நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். ஆணவத்தை வெளிப்படுத்தும் ஆலயங்கள் முற்றிலும் விழுந்து விடுவது மட்டுமல்ல, பஞ்சம், படை, கொள்ளை நோய் இன்னும் அநேக துன்பங்களை ஆண்டவர் முன்னுரைக்கின்றார். காட்டி கொடுப்பதும் மாட்டி விடுவதும் தள்ளப்படுவதும் கடவுளோடு கரம் கோர்த்து நடக்கும் நல்லவர்களுக்கு நேர்ந்தாலும் ஞானம் நிறைந்த நெறிமுறைகள் நம்மை இவ்வுலக கேடுகளிலிருந்து மீட்டு நித்திய மகிழ்ச்சிக்கு அழைத்துச் செல்லும். தீமை நிறைந்த உலகு சார்ந்த நன்மைகள் நம்மை ஓட ஓட விரட்டினாலும் நம்பிக்கையினால் நாம் பகர்ந்த அன்பு வாழ்வு நம்மை ஆண்டவருக்கென்று அர்ப்பணிக்கும். நாம் மன உறுதியோடு இருந்து நம் வாழ்வை காத்துக்கொள்ளும் வரம் வேண்டி இன்றைய திருப்பலியில் இணைந்து ஜெபிப்போம். வாசக முன்னுரைகள். முதல் வாசக முன்னுரை. இன்றைய முதல் வாசகம் மலாக்கி நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. கடவுளின் நாள் என்பது நல்லன செய்தவர்க்கும் அல்லன செய்து அடுத்தவரை கெடுத்தவருக்கும் எப்படி இருக்கும் என்று எடுத்து கூறுகிறது. அல்லன செய்தவர்களுக்கு தீச்சுளை நெருப்பு போலவும் நல்லன செய்தவருக்கு நீதியின் சூரியனாகவும் இருக்கும். தீச்சூளை நெருப்பு கெட்டவர்களின் அடையாளத்தை கூட விட்டு வைக்காது. ஆனால் நீதியின் சூரியனோ நேர்மையாளர்களுக்கு நேரிய வழியையும் வாழ்வையும் தரும் என்று வாக்களிக்கும் இன்றைய முதல் வாசகத்தை கேட்டு தியானிப்போம். இரண்டாம் வாசக முன்னுரை. இன்றைய இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் தெசலோனிக்கருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. இறை நம்பிக்கையாளர்கள் இயலாதவர்களைப் போல சோம்பி இருத்தல் தகுதியன்று. பிறர் மேல் தன் சுமையை சுமத்தி காணிக்கை என்ற பெயரில் கடவுளை சுரண்டுவதும் ஏற்புடையதன்று. கடின உழைப்பே கடவுள் திருவுளம் என உணர்ந்து அல்லும் பகலும் அல்லல்கள் பல பட்டாவது தன் தேவைக்கு உழைப்பதும் உண்பதும் உயிர் வாழ்வதும் இறைவனுக்கு ஏற்புடையதாகும் என்று கூறும் இன்றைய இரண்டாம் வாசகத்தை கேட்டு தியானிப்போம். திருப்பலி மன்றாட்டுக்கள். முதல் மன்றாட்டு. நீதியின் சூரியனே எம் அன்பு இறைவா, கடவுளுக்கு அஞ்சி அவருக்கு பிரியமானதை மட்டும் வாழ்நாளெல்லாம் கடைபிடித்து வரும் அருள் பணியாளர்கள் ஒவ்வொருவருக்கும் ஞானத்தின் ஒளியில் நிலைத்திருந்து நல்லவற்றை நாடி தேடிடும் மனநிலையை தந்து காத்திட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
இரண்டாவது மன்றாட்டு. கடின உழைப்பும் கடவுள் திருவுள்ளமே என்று மொழிந்த எம் அன்பு இறைவா, குழந்தைகள், பிள்ளைகள், வாலிபர்கள், பெற்றோர்கள், பெரியோர்கள் என அனைத்து தரப்பினரும் காலத்தின் அருமையை அறிந்து சுறுசுறுப்புடன் ஓய்வின்றி உழைத்து அடுத்த நிலைக்கு அடியெடுத்து வைக்கும் ஆற்றல் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். மூன்றாவது மன்றாட்டு. வாழ்வை வளம் கொழிக்கச் செய்திடும் எம் அன்பு இறைவா, இறைமக்களாகிய நாங்கள் ஒழுக்கத்தை உயிரென போற்றிடவும் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட காலத்தையும் வசதிகளையும் வாய்ப்புகளையும் திறம்பட பயன்படுத்தி வெற்றிகளை தொட்டுவிடும் மனநிலையுடன் கடவுளுக்கு மாட்சியாக விளங்கிடும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். நான்காவது மன்றாட்டு. பயப்படாதே, நான் இருக்கிறேன் என்று வலுவூட்டிய எம் அன்பு இறைவா, நடைமுறை வாழ்க்கையை வலுவிழக்கச் செய்யும் பலவித போராட்டங்களில் இடர் நிறைந்த சூழல்களிலும் எம்மோடு இருந்து எம்மை பலப்படுத்தி நிலைப்படுத்தி காத்திட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஐந்தாவது மன்றாட்டு. மன உறுதியோடு வாழ்வை காத்து கொள்ள கற்றுக் கொடுத்த எம் அன்பு இறைவா, பெற்றோரும் மற்றோரும் எம்மை வெறுத்தாலும் காட்டிக் கொடுத்தாலும் கொல்வதற்கென்று விட்டு கொடுத்தாலும் எம் வாழ்வை காத்து கொள்ள எமக்கு உதவிட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.